Hello shoppers, welcome back to SJ Vlog. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் ஷாப்க்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்புடைய பேர் கிருஷ்ணா ஃபேப்ரிக்ஸ் அப்படின்னு. It is located in Chickpet.
இந்த ஷாப்பில் நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கிடைக்கும், வெரைட்டியான ஃபேப்ரிக்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு dresses like gowns, lehengas, churidar sets, palazzo sets or even to make saree and dupatta materials தேடிட்டு இருந்தீங்கன்னா this is the best ஷாப்புன்னு சொல்லலாம்.
ஸோ ஃபஸ்ட் வெரைட்டி நம்ம பார்க்க போகிறது பிரிண்டட் ஆர்கன்ஸா 80 to 100 ருபீஸ்க்குள்ளாரியே கிடைக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் அந்த ஒயிட் பர்பிள். இதுலலாம் நீங்கள் வந்துட்டு சாரி பண்ணிக்கலாம், லெஹெங்காஸ் ஸ்டிச் பண்ணலாம், கவுன்ஸ் கூட ஸ்டிச் பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் பிளெயின் ஆர்கான்ஸா கூட கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதில் கவுன்ஸ் பண்ணலாம், சாரீஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இதுலேயும் பண்ணிக்கலாம். 1 மீட்டர் கூட இவங்க கடையில் ஹோல்சேலுக்கு கொடுப்பாங்க, கொரியரும் பண்ணுவாங்க. 1 மீட்டராக இருந்தாலும் உங்களுக்கு ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. அழகான கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் பிளெயின் ஆர்கான்ஸா 80 to 100 ருபீஸ்க்குள்ளாரியே கிடைக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா டி டெக்கரோடைய நெட் வெரைட்டி ஃபேப்ரிக். ரொம்பவே க்யூட்டான ஒரு எம்ப்ராய்டரி நெட் ஒர்க்குன்னு சொல்லலாம். இது சூப்பராக இருக்குது. கலர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது இவங்கக்கிட்ட. இதோடைய ப்ரைஸு 250 ருபீஸில் 220 ருபீஸ் டு 250 ரேஞ்சில் உங்களுக்கு கிடச்சிரும். துணி ரொம்பவே நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு, கலர்ஸ்லாம் சூப்பர்பாக இருக்குது. பிரைட் கலர்ஸ், சோபர் கலர்ஸ் அப்படின்னு டிசைன்ஸ் கூட நிறையவே இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். ஸோ இது பார்த்திங்கன்னா இதுவும் நெட்டட் தான். இது 220 ருபீஸ் வெரைட்டியான நெட் ஃபேப்ரிக். இது கலர்ஸ் உங்களுக்கு டார்க்கும் கிடைக்கும், லைட்டும் கிடைக்கும். ஸோ per metre 220 rupees ஆகும் இந்த variety of net fabric. Colours பாருங்கள், சூப்பர்பாக இருக்குது, எல்லாம் சாலிட் கலர்ஸ். ஸோ இந்த நெட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கீழே ப்ராட் பார்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். லெஹெங்காஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும் தைச்சிங்கன்னா. கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நிறைய காமிச்சிருக்காங்க. சாம்பிளாக தான் நம்மளுக்கு ஐட்டம்ஸை காமிச்சிருக்காங்க. இவங்களதே பெரிய கோடவுன் இருக்குது. ஸோ அவங்க கோடவுனில் நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக ஸ்டோருக்கு விசிட் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நெட்டில் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது இதுக்கு. ஸோ இவ்வளோ கலர் ரேஞ்சஸ் இருக்குது நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. ஜஸ்ட் சாம்பிளாக ஃபியூ கலெக்ஷன்ஸை தான் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் 220 rupees range, 220 rupees per metre. So இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து கட் ஒர்க் துப்பட்டா பண்ணிக்கலாம் இதில், அப்புறம் சாரீஸ் கூட பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி ஷிஃபான் ஜார்ஜெட் அப்படின்னு அந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சில்வரில் கோல்டுலலாம் பார்டர்ஸ் அண்ட் புட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 200 to 220 ரேஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிரும். துப்பட்டா பண்ணிக்கலாம் நீங்கள், இல்லை சாரியாக கூட நீங்கள் இதை வேர் பண்ணலாம். ஸோ கலர்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் ஷேட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் நல்லா மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பர்பாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. அப்புறம் எம்ப்ராய்டரி ஃபினிஷிங் கூட ரொம்பவே நீட்டாக இருக்குது. இவங்கக்கிட்ட ப்ரைஸிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸில் கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ மீட்டர்ஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்கும். ஈவன் 100 மீட்டர்ஸ் கூட ஒரு பர்டிகுலர் டிசைனில் வேணும்னா கூட இவங்களை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த நெட் மெட்டீரியலில் கட் ஒர்க் இருக்குது பாட்டமில். ஸோ நெட் வெரைட்டி, ஜார்ஜெட் வெரைட்டியில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி இருக்குது. So this is like 200 to 220 rupees ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு டிஷ்யூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதை சாரியாக மெயினாக யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க இவங்க கிட்ட இருந்து. சாஃப்டாக இருக்கும், ஷைனியாக இருக்குது, ஷிம்மர் ஃபினிஷோட வரும். இது ரொம்ப க்யூட்டான கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதை ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ்லேருந்து 250 ருபீஸ்க்குள்ளாரே உங்களுக்கு பெர் மீட்டர் கிடச்சிரும். நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த ஸோ 100 கலர்ஸ் வச்சுருக்காங்க. சாம்பிளுக்காக நம்மளுக்கு சில கலர்ஸை காமிச்சிருக்காங்க. லைக் க்ளோஸ் டு 100 ஷேட்ஸ் இருக்குது இதுலேயே. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு காட்டன் வெரைட்டி. ஆக்சுவலி காட்டன்லேயே நிறைய வெரைட்டி ஆஃப் காட்டன்ஸ் இருக்குது. இப்போ நாம பார்க்குறது ஜெய்ப்பூர் காட்டன். ஸோ இது ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 140, 150, 160 rupees per metre கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட், எத்தனை மீட்டர் வேணும்னாலும் அவைலபிள் பண்ணி கொடுக்குவாங்க. ப்ளஸ் நீங்கள் ஜஸ்ட்டு 1 மீட்டர் வாங்கினாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுப்பாங்க. ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் கலம்காரி வெரைட்டி. ஸோ இதுலேயே வேறு பிங்க் கலர் காமிச்சிருக்காங்க. அடுத்து இக்கத் வெரைட்டி பிரிண்ட் கூட வச்சுருக்காங்க. ஸோ பிரிண்ட்ஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக ப்ரீமியம் வெரைட்டி வச்சுருக்காங்க இவங்க ஷாப்பில். இவங்ககிட்டயே நீங்கள் வந்து டாப் அண்ட் பாட்டம் மேட்ச் பண்ணி வாங்கலாம். ஏன்னா மேட்ச் பண்ணியும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்க்குறதெல்லாம் அந்த மாதிரி வெரைட்டி தான் பாருங்கள். ஸோ இதை நீங்கள் டாப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ளோரலில் இருக்கிறத பாட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்டோருக்கு போனீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இது bandhani variety in blue colour, சூப்பர்பாக இருக்குது. ஸோ ப்ரைஸும் வந்து 140, 150, 160 கிடச்சிரும். இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு மஸ்லின் வெரைட்டி. இதுலேயும் உங்களுக்கு அரவுண்ட் 50 கலர்ஸ் கிடச்சிரும். ஸோ பிரிண்டெல்லாம் வேறு வேறு மாதிரி பிரிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். Lines, geometrical prints, floral prints அப்படின்னு. ஸோ இதோடைய ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 120 to 150 ருபீஸ்க்குள்ளாரியே இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குறது வந்து ஃபாயில் பிரிண்ட், அந்த கோல்டன் கலர் பிரிண்ட் இருக்கும் இல்லைங்களா, ஒரு மாதிரி ஷைனிங். ஸோ அந்த மாதிரியான மெட்டீரியல் இது. ஸோ இதுலேயே வேறு வேறு கலர்ஸ் கிடைக்கும்.
இந்த பர்டிகுலர் வெரைட்டி வந்து 150 ருபீஸ். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து டாப்பு பாட்டம் எல்லாம் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு அழகாக வச்சுருக்காங்க. இவங்களே மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் அங்கே போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேடு வேணுமோ அதை பார்த்து வாங்கிட்டு வரலாம். இப்போ இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சந்தேரி மஸ்லின் கிளாத். ஸோ இதெல்லாம் கலர்ஸ் காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் கலர்ஸ் அவைலபிள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் அண்ட் பியூட்டிஃபுல்லான பிங்க்கு. இதெல்லாம் மஸ்லின் சில்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து லெஹரியா டிசைனில் ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கிடைக்கும். Leheriya print, floral print. So இதுவும் நீங்கள் வந்து ஃப்ராக் பண்ணிக்கலாம், சாரியாக கூட வேர் பண்ணிக்கலாம், லெஹெங்கா, ஸ்கர்ட்ஸு அப்படின்னு எது வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பிக் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 60 பண்ணா, இதெல்லாம் 60 இன்ச்சஸ் பண்ணா. So quality of the material is too good அப்படின்னு நமக்கு அவங்க கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. And best price in the market and good variety of collections இவங்க கடையில் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 120 rupees to 150 rupees ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய சூப்பர் பிரிண்ட் இருக்கிற ஃபேப்ரிக்ஸ் இதெல்லாம். க்யூட்டாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் டிசைனராக இருந்தால், இல்லை நீங்கள் வந்து ஒரு பொட்டிக்கு ஒரு வச்சிட்டு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இவங்க ஷாப்பை ட்ரை பண்ணலாம். Because if you are a creative person, you can create amazing dresses out of these fabrics. அடுத்து வந்து brocade variety. இது வந்து பியோர் பனாரசி brocade variety. நீங்கள் இதுலேயே வந்து சாரியும் பண்ணிக்கலாம், கவுன் கூட பண்ணிக்கலாம், லெஹெங்காஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் நீங்கள் வெரைட்டியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணலாம், இன்க்ளூடிங் ப்ளவுசஸ். லுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. 150 rupees to 200 rupees ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய அழகான ஒரு பனாரசி ஃபேப்ரிக் இது. White colour, off white, blue colour சூப்பர்பாக இருக்குது பாருங்கள். 150 to 200 நீங்கள் அருமையாக இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் வாங்கி உங்களுடைய டிசைன், உங்களுடைய க்ளோத்ஸை டிசைன் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு இல்லையா? ரொம்பவே சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல் கூட. ஸோ இதில் உங்களுக்கு 200 கலர்ஸ் வரைக்கும் கிடச்சிரும். ஸோ ஜஸ்ட்டு சாம்பிளாக தான் ஃபியூ கலர்ஸை காமிச்சிருக்காங்க நம்மளுக்கு. நீங்கள் ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்கள், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதில் சின்ன சின்ன புட்டீஸ் அண்ட் ஃப்ளோரல் டிசைன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டர் இருக்கக்கூடிய இந்த ஃபேப்ரிக் நீங்கள் வந்து லெஹெங்கா, கவுன்ஸ் எல்லாம் சூப்பராக டிசைன் பண்ணலாம். 280 rupees to 300 rupees ரேஞ்சுக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய ஃபேப்ரிக்ஸ் இதெல்லாம். கலர் பாருங்கள், சூப்பர்பாக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் கூட என்ன அட்டகாசமாக இருக்குது பாருங்களேன். Wow, it's really amazing. Super vibrant கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஈவன் சோபர் கலர்ஸ் கூட இருக்குது. பட் பார்ட்டினாலே வைப்ரண்ட் கலர்ஸ் தானே, செமையாக இருக்கும். ஸோ பாருங்கள், wow, pista green with beautiful pink, lavender with pink.
ஸோ ஜஸ்ட் சாம்பிளாக தான் கலர்ஸை காமிச்சிருக்காங்க நம்மளுக்கு. நீங்கள் ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்கள், இல்லை அவங்ககிட்ட வாட்ஸ்அப் ஷாப்பிங் கூட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அது பிரகாரம் நீங்கள் இவங்கக்கிட்ட ஷாப்பிங் பண்ணலாம். அடுத்து இது வந்து ஆர்கான்சா மெட்டீரியல் வித் பார்டர். இதில் பாடி ஃபுல் உங்களுக்கு புட்டி இருக்கும், மிரர் புட்டி மாதிரி. ஸோ இதுலேயும் நிறையவே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சாம்பிள் ஆஃப் வியூ காமிச்சிருக்காங்க, கோல்டன், சில்வர் பார்டர் அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்கன் கறியில் ரயான் மெட்டீரியலில் சிக்கன் கறி ஒர்க் பண்ணியிருக்காங்க. 280 rupees to 300 rupees. அடுத்து வந்து சாட்டின். ரெகுலராக நம்மளுக்கு சாட்டின் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் இவங்கக்கிட்ட மோர் தென் 200 கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ 150 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய சாட்டின் இதெல்லாம். இது வந்து சாட்டினில் வீவிங் இருக்குது இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி சூ, இப்போ ரொம்பவே மோஸ்ட் ஹேப்பனிங் மெட்டீரியல்னு சொல்லலாம். ஜிம்மி சூ 150 ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு இவங்கக்கிட்ட இந்த ஃபேப்ரிக் கிடச்சிரும். அடுத்து அதே ஜிம்மி சூவில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி புட்டி கிடைக்கும். இது வந்து 200 rupees per meter. So ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாரீஸ்க்கோ, லெஹெங்கா, ஸ்கர்ட்ஸ், ட்ரெஸ்ஸஸ். ஸோ இதில் 15 கலர்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புது மாதிரியான டிசைன், பெஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு 300 rupees per meter. Quality is premium variety quality. நல்லா இருக்குது பாருங்கள். வாவ், அமேசிங் கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் 300 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் மெட்டீரியலில் எம்ப்ராய்டரி இருக்குது. அரவுண்ட் 20 கலர்ஸ் கிடைச்சிரும் இதில். ஸோ இதுவும் ஜார்ஜெட் தான். இந்த ரெட் கலர் பாருங்கள், இதுவும் ஜார்ஜெட்டில் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க். ஸோ இதில் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெட், எல்லோ, பிளாக் அப்படின்னு கலர்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு பாட்டில் க்ரீன் காமிச்சிருக்காங்க அண்ட் ஒயிட். நெக்ஸ்ட் இது பாருங்கள், க்ரஷ்டு மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ஒரே ரேஞ்ச் தான், 250 rupees. Different different colours and prints எல்லாம் கிடைக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு. அப்புறம் அடுத்து வந்து 250 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி brocade blouses with border, without border கூட உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுக்கு பேர் வந்து பனாரசி ப்ரொக்கேட் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கான்ஸில் இந்த மாதிரி வீவிங் கொடுத்துருக்காங்க. 200 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக் இது. அரவுண்ட் 20 கலர்ஸ் கிடைச்சிரும் இது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் லெஹரியா பேட்டர்ன் இருக்குது. So it's for 150 rupees. நல்லாயிருக்கு இதுவும், கோல்டன் பிரிண்ட்டு. அடுத்து வந்து இந்த மாதிரி பார்டர் வச்ச ஃபேப்ரிக் வந்துட்டு அரவுண்ட் 18 கலர்ஸ் கிடைக்கும் with different beautiful vibrant prints. சாரீஸ்க்கு, லெஹெங்காஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆராமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கிராண்டாக இருக்கும் வேர் பண்ணால் கூட.
Fancy border. இது ஒரு மாதிரி கஞ்சி பார்டர் மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஃபேப்ரிக் உங்களுக்கு 200 to 250 ரேஞ்சுக்குள்ளே கிடைக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு குவாலிட்டி வெல்வெட் மெட்டீரியல் இது. வித் பார்டர், வித்தவுட் பார்டர்னு இதுலேயும் கிடச்சிரும். அண்ட் உங்களுக்கு பிளெயின் கூட வச்சுருக்காங்க இவங்க. ஸோ எல்லா மாதிரியான ஃபேப்ரிக்ஸும் இந்த ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஷாப்பில் நீங்கள் வேறு எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை. இவங்களது கோடவுன் இருக்குது. ஸோ வெரைட்டியான ஃபேப்ரிக்குடைய கலெக்ஷன்ஸை நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸில் கிடைக்கக்கூடிய ஷிபோரி பேட்டர்னில் இருக்கிற லினன், காட்டன் இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் கிடைச்சிரும். ஸோ ஜஸ்ட் சாம்பிளாக தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. அப்புறம் அடுத்து ஆர்கான்ஸால எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. ஸோ இந்த ஃபேப்ரிக்கும் நம்ம காமிச்சிருக்காங்க. ஷிபோரி, ஆக்சுவலி இதுக்கு பேர் ஷிபோரி, ஷிபோரி வித் எம்ப்ராய்டரி ஒர்க். வேறு வேறு டிசைன்ஸ் தான் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஒரு brocade variety, 300 rupees ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ப்ரீமியம் வெரைட்டி brocade work ஆன ஃபேப்ரிக் இது. Quality is too good. So உங்களுக்கு சிம்பிள் 60 ருபீஸ் per மீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ப்ரீமியம் வெரைட்டி வரைக்குமே உங்களுக்கு இவங்கக்கிட்ட ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் கிடச்சிரும். Colours and number of meters, quantity அப்படின்னு உங்களுக்கு எல்லா டைம்லேயும் ஸ்டாக்ஸும் இருக்கும். புது புது ஸ்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். Fresh designs and latest designs எல்லாம் இந்த ஷாப்பில் கிடைக்கும் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 120 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ஒரு ரா சில்க்.